GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் நியூஸ். இந்த மாதிரியான அப்டேட் நியூஸ், அதாவது இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, இன்னைக்கு ஆதார் கார்டில் என்ன அப்டேட் நியூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா SEPTEMBER பதினாலு வரைக்கும் தான் உங்களோட ஆதார் கார்டில் ஏதாவது சேஞ்ச் இருந்தால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து போச்சு அப்படின்னா உங்களால் ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஆதார் கார்டில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஆதார் கார்டை சேஞ்ச் பண்ண நீங்கள் வந்து காசு, அதாவது மிஸ்டேக் இருந்தாலோ ஏதாவது பிழை இருந்தாலோ சேஞ்ச் பண்ணுறதுக்கு கட்டணம், சேவை கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இ சேவை மையத்துக்கு, அதாவது ஆதார் சேவை மையத்துக்கு போயிடுவாங்க. ஆதார் சேவை மையத்துக்கு போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா வாங்குவாங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது டபுளாக ஆகலாம், ட்ரிபிளாக கூட ஆகலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லைன்னா நீங்களே வந்து வெப்சைட்டில் யூஐடிஏஐ, அதாவது my Aadhaar UIDAI, அதில் போய் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூஐடிஏஐ, அதாவது Unique Identification Authority of India, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மொதல் வந்து ஃபர்ஸ்ட் மார்ச் பதினாலு வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ஆதார் கார்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆதார் கார்டை சேஞ்ச் பண்ணுறது மீன்ஸ் மிஸ்டேக் இருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் பதினாலு வரைக்கும் அதை வந்து நீட்டிப்பு செஞ்சாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ SEPTEMBER பதினாலு வரைக்கும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் உங்களில் யாராவது ஆதார் கார்டில் பிழை இருந்தாலோ ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக போய் நீங்கள் போய் இ சேவை மையத்திலேயோ அல்லது உங்களது மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் கூட சேஞ்ச் பண்ணலாம். நான் சொல்கிறது என்னன்னா உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் என்றைக்குமே சேஞ்ச் பண்ணாதீங்க. ஏன்னா ஆதார் கார்டு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆதார் கார்டில் உங்களோட பேரை ஒன் டைம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண முடியும், சாரி டூ டைம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண முடியும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை ஒன் டைம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண முடியும். இதுக்குன்னு ஒரு செப்பரேட் வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கூட நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை வந்து கொடுத்துட்றேன். ஓகே அப்படின்னு ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் என்றைக்குமே வந்து நீங்களே வந்து ஓன் ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அதனால தான் நான் கூட இதுக்கு வந்து டெமோ வீடியோ கூட போட மாட்டேங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதார் கார்டில் பிழை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் அதை மாற்றிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சேவை கட்டணம் அப்படிங்கிறது அதிகமாயிரும் SEPTEMBER பதினாலுக்கு பிறகு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோவில் நான் ஒரு ஸ்மால் அப்டேட் தான் கொடுத்துருக்கேன் ஆதார் கார்டு பற்றி. ஆதார் கார்டில் இன்னைக்கு வந்து அப்டேட் நியூஸை பற்றி உங்களுக்கு ஒரு நியூஸ் ஒரு இது வந்து கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இது இது மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன்கள், அதாவது உலகத்தில் நடக்கிற நிறைய இன்ஃபர்மேஷன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம GENIUS TAMILA சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.